ஈஸ்டர் தாக்குதல்கள் விசாரணைகளின் பிரகாரம் விரைவில் பலர் கைதாகலாம் என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம் என அமைச்சர் நலிந்த ஜாயதிச தெரிவித்தார். அண்மை கால விசாரணைகளில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளியாகாத பல தகவல்கள் தெரிய வந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் எந்த மட்டத்தில் உள்ளன என்று அமைச்சர் நலிந்தவிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா உட்பட தேவையான நபர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ராஜ நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்விடயத்தில் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதுவரையில் வெளிவராத பல தகவல்கள் விசாரணைகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அவற்றின் ஒரு பகுதியை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் parliament த்தில் பகிரங்கப்படுத்தினார். விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம். விசாரணைகளின் விரைவு பெறவில்லை, அது விரைவுபடுத்தப்பட்டு நீதிமன்றம் ஊடாக உரிய நடவடிக்கை இடம்பெறும் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ் அவர்கள் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குருநாகல் இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கியிருந்தார். அதன் போது அவர் தெரிவித்த ஒரு கருத்து இன்று தினம் தினகரன் பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சில விடயங்கள் விரைவில் சபையில் சமர்ப்பிக்கப்படும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்களை விரைவில் நீதிமன்றில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் சம்பந்தமாக பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற விடயத்தை தாம் அண்மையில் parliament த்தில் உரையாற்றிய போது தெரிவித்ததாக சுட்டிக்காட்டினார். அதற்கமைய கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றில் சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நீதிமன்றில் இவற்றை சமர்ப்பித்த பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமாதிபரின் ஆலோசனைக்கமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பிள்ளையானிடம் தொடர்ந்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஏற்கனவே விசாரணைகளில் வெளிவந்த அல்லது கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றில் சமர்ப்பிக்க வேண்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் விசாரணைகளில் பெற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என்றும் அமைச்சர் ஆனந்த் விஜயபால அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அடுத்து